அதாவது டென்த் அன்னைக்கு என்னோட கடையில இருக்கிறவங்கள விசாரணை செய்யறேன்னு சொல்லிட்டு சந்தேக இதுல கூட்டிட்டு போறாங்க. அதாவது செந்தில், மனோகர், அப்புறமேட்டுக்கு சர்வீஸ் நாராயண பூர்ணிமா, என்னோட கணவர் பேர் பிரபாகரன். நாங்க ஏந்தல் பைபாஸ்ல காரைக்குடி செட்டிநாடு பிரபா ஹோட்டல் நடத்தி வரோம் சார். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோராம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது சார். அதாவது அடையாளம் தெரியாத நபர் அடையாளம் தெரியாத நபரை வந்து ஏந்தல் ஸ்கூல் பள்ளிக்கூட்டு தெருவில் வந்துட்டு அவரை இறந்து அவரை வந்து அடி இது அடிபட்டு ரத்த காயத்தோட வந்த மாதிரியும் அவர் அவரை வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அமைச்ச மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் கேள்விப்படுறோம் சார். இது எப்படி கேள்விப்படுறோம்னா, என் வீட்டு எதிர் வீட்டுல மீனாட்சின்னு இருக்காங்க சார், அவங்க மூலியமா தெரிய வருது. அதாவது யோகேஷ் வீட்டுல இது நடந்தது வந்து முப்பதாம் தேதி பதினொன்னாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு சொல்றாங்க. யோகேஷ் வீட்டுல குழந்தை தூக்குறவன் யாரோ தெரியாத நபர் வந்துட்டானா, அவனை கட்டி போட்டு அடிச்சு அந்த வீட்டுல ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அமைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படுறோம் சார். இதுதான் எங்களுக்கு சம்பவம் நடந்ததுக்கும் எங்களுக்கு தெரிய வந்தது அவங்க மூலியமா தான். ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்க கடையை மூடிட்டு எங்க வழக்கம் போல நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க மூலியமா தெரிய வந்தது. இது தெரிய வந்ததுனால அப்புறமேட்டுக்கு என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழிச்சு போலீஸ் எங்க இதுக்கு வராங்க, எங்க ஷாப்புக்கு வராங்க, எங்க ஹோட்டலுக்கு வராங்க, ஃபுட்டேஜ் கேட்கறாங்க. நாங்களும் எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லாம குற்றம் எதுவும் செய்யாததுனால நாங்க என்ன பண்றோம், ஃபுட்டேஜ் கொடுக்குறோம். ஹார்ட் டிஸ்க் கொடுத்து எடுத்துட்டு போறாங்க. ரெண்டாம் தேதி கேட்கறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சம்பவம் என்ன ஆகுதுன்னா பத்தாம் தேதி, அதாவது சம்பவம் நடந்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாசம். ஆனா போலீஸ் வந்தது வந்து பத்தாம் தேதி டிசம்பர் மாசம் வந்து என் கடையில் வேலை செய்யற நாராய கடை செந்தில் அவரையும் அப்புறம் நாராயணன் சொல்லிட்டு எங்க ஊர்ல ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க.
எதுக்கு
அதாவது சந்தேக சந்தேக ஒரு இதுனால விசாரணை செய்யணும்னு சொல்லிட்டு அரெஸ்ட் இது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அதாவது விசாரணை செய்யணும்னு கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, நாங்க விட்டுடுறோம், ஆறு மணிக்குள்ள விட்டுடுறோம் விசாரணை செஞ்சுட்டுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க சார். மறுபடியும் மறுநாள் பத்து பத்தாம் தேதி பதினோராம் தேதி வந்துட்டு நாங்க என்ன விசாரணை அதையும் நல்லா இது பண்ணும்போது என்ன பண்றாங்க, கைது செய்யப்படுறாங்க. யாரு? செந்திலும் நாராயணனும் கைது செய்யப்படுறாங்க. அதாவது பொய் குற்றச்சாட்டினால் crime number six twenty five அடிப்படையில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்க ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். என்னோட கணவர் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க, பிரபாகரன் மேலேயும். அதுக்கப்புறம் நாங்கள் தீவிரமாக விசி விசாரிக்கும் போது இது வரைக்கும் இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஆகுது சார். எந்த ஒரு போலீஸும் எங்கள் வீட்டுக்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் வரல. அது இல்லாம இன்வெஸ்டிகேஷன் எங்க பண்ணிருக்காங்கன்னா, எந்த வீட்டுல இந்த ஊருக்கே தெரியும் சார், ஒட்டுமொத்த ஊருக்குமே தெரியும். இந்த ஊர்ல அந்த பசங்களை வந்து யார் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள குற்றம் பண்ணவங்களை மறைக்கிறதுக்கு பணம் கொடுத்து ஏமாத்தி கேஸ் எங்க மேல போட்டிருக்காங்க சார்.
எதுக்காக உங்கள் மேலே போட்டிருக்காங்க மேடம்? அதை சொல்லுங்கள்.
சார் எங்களுக்கே தெரியல சார், எங்களுக்கே தெரியல சார்.
திரும்பி
அந்த குற்றச்சாட்டு ஓட மொத்த மொத்த ஊரே நான் இதாகும் அப்படின்ற மாதிரி எங்க மேல போட்டிருக்காங்க சார். ஆனா அந்த இன்சிடென்ட் நடந்தது ஏந்தல் கூட்டு அத பள்ளி கூட்டு தெரியல யோகேஷோட வீட்டுல தான் சார் நடந்துச்சு. அதனால போய் குற்றச்சாட்டு சுத்திர எல்லாருக்குமே எல்லாருக்குமே தெரியும் இந்த இன்சிடென்ட். இதுக்கு வீடியோ எல்லாமே ஆதாரம் இருக்கு என்கிட்ட. அது இல்லாம எல்லாமே டாக்குமெண்ட், இதுக்கு விட்னஸ் எல்லாருமே ரெடியா இருக்காங்க. என்னோட இதுன்னா ஏன் போலீஸ் அதெல்லாம் கேட்கல? ரீ இன்வெஸ்டிகேஷன், அது மறு நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருந்தா இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்காது சார். உண்மையான culprits they would have been treated as a crime people who have did.
இப்போ அந்த மூணு பேர் எங்கே இருக்காங்க? அவங்க ஹஸ்பண்ட் உட்பட எங்கே இருக்காங்க?
சார் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அவருக்கு முன்ஜாமீன் அப்ளை பண்ணியிருக்கேன். மற்ற ரெண்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் பெயில் பண்ணியிருக்கேன் சார், பெயில் அப்ளை பண்ணியிருக்கேன் சார்.
இப்போ என்ன பண்ணணும் உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு?
சார் நான் இப்போ வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து மறு விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் என்னோட தாழ்மையோட கேட்டுக்கிறேன் சார்.
உங்கள் பேர்?
சம்பவம் நடந்தது உண்மையான குற்றவாளிகளை வந்து அவங்க தண்டிக்கணும், பண்ணாத இன்னோசென்ட் பீப்புள இதுல இருந்து அன்விக்டிமைஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்.
ஓகே. உங்கள் பேருமா?
சார் பூர்ணிமா.
ஓகே.